நண்பர் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய கட்சிகள் எல்லாமே கருத்தியல் பேசி தான் வளர்ந்த கட்சியாக இருப்பாங்க. ஆனால் நம்ம நாம் கூமுட்டை கட்சி மட்டும்தான் காரி துப்பியே வளர்ந்த கட்சி. ஏதாச்சும் ஏட்டி முடிய வாய்க்கு வந்தாலும் விடுறது, அதன் மூலமாக யாராச்சும் என்ன துப்ப மாட்டாங்களா அப்படின்னு மாதிரி காரி துப்ப வச்சு அதன் மூலமாக பேசு பொருளாக மாறி அதன் மூலமாக வளர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி தான் நாம் கூமுட்டை கட்சி. சரியா? இது எதற்காக சொல்றேன் அப்படின்னா, ஒரு இரண்டு நாட்களாக தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இருந்து கொண்டிருப்பது யாருன்னா அது விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள். அந்த மது ஒழிப்பு மாநாட்டுக்கு வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அழைப்பு கொடுத்தார் இல்லையா, அதுல இருந்தே எந்த செய்தி தொலைக்காட்சிகளை எடுத்தாலும் சரி thirumavalavan சம்பந்தமான செய்திகள் தான். எந்த ஒரு செய்தி தாள்களை எடுத்தாலும் சரி thirumavalavan சம்பந்தமான செய்திகள் தான். ஒரு காலகட்டத்தில் வந்து திருமாவளவனுடைய செய்தியை கடைசி பக்கத்துல கடைசி பத்தியில கூட போட மாட்டானுங்க. ஆனா இன்னைக்கு எல்லா செய்தி தொலைக்காட்சிகளும் சரி எல்லா செய்தி தாள்களையும் சரி தலைப்பு செய்தியாக வந்து கொண்டிருக்கின்றார். இதனை பொறுத்து கொள்ள முடியாத நம் நாம் கூமுட்டை கட்சியுடைய குடிகாரன் seeman என்ன பண்ணிருக்காருன்னா ஒரு பிரஸ் மீட்ல திருமாவர்களை வம்பிழுத்து பேசியிருக்கின்றார். ஸோ அது என்ன மேட்ரு, அதே மாதிரி நம்ம குடிகாரன் சீமானுக்கு தக்க பதிலடியை கொடுத்துடலாம் அப்படின்றத இந்த காணொலியை சொல்லிக்கிறோம். ஸோ வாங்க என்னன்றதை பார்த்துருவோம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
பிரஸ் மீட்டு கொடுக்க வந்தாலே நம்ம அண்ணன் குடிகாரன் seeman வந்து ஃபுல் போதைங்க. எப்ப பார்த்தாலும் போதையில தான் பேசுறது. இதெல்லாம் ஒரு அழகா? ஏன்னா ஒரு அரசியல் களத்தில் இருக்கிற எப்ப பார்த்தாலும் போதையில தான் பேசுவியா? ஆ, மது போதை நினைக்கிறீங்களா? அடடா, நான் அப்படி சொல்லலைங்க மக்களே, நான் அப்படி சொல்லலை. குடிகாரன் seeman வந்து மது போதையில் பேசினான்னு சொல்ல வரல. அதாவது போதனை என்னன்னா, இப்போ குடி அப்படின்னா என்னன்னா, நம்ம அண்ணன் குடிகாரன் சீமானை பொறுத்த வரைக்கும் குடி அப்படின்னா அவர் வந்து சாதியத்தான் குடின்னு சொல்லுவார். ஸோ இந்த சாதிகளை பற்றி பெருமையாக பேசுவன் பேசுகின்ற காரணத்தினால, அதே மாதிரி சாதியை பற்றியே அடிக்கடி பேசுறதுனால, தமிழ்நாட்டில் இருக்க எல்லா சாதிகளுமே தமிழ்நாட்டினுடைய ஒரு குடிகள் அப்படின்ற மாதிரி சாதியை பற்றியே பெருமையாக பேசி கொண்டிருப்பதன் விளைவால அதை வந்து நம்ம என்ன சொல்றோம்னா குடி போதை. ஏன்னா அவரை பொறுத்தவரைக்கும் சாதினா குடின்றார் இல்லையா? ஸோ அந்த அந்த குடி, அதாவது சாதி குடி அப்படி சொல்றேன் நான். நீங்கள் நினைக்கிற மாதிரி குடி போதை அந்த மாதிரி நான் சொல்ல வரலங்க, சரிங்களா? ஆ ரெமி மாட்டினா ஏய் கம்முனுக்கிறா. சரி, நம்ம நாம் கூமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய குடிகாரன் சீமானு vck நிறுவனர் முனைவர் தொல் திருமாவர்கள் வந்து இந்த மது ஒழிப்பு மாநாடு நடத்த போறார் இல்லையா, அதை வந்து விமர்சனம் பண்ணி பேசியிருக்காரு. அதை எப்படிங்க ப்ரோ, அதை எப்படி, அதாவது திமுக கூட கூட்டில் இருந்துகிட்டே அவர் எப்படி மாநாடு நடத்துவார், இதெல்லாம் நல்லாவா இருக்கு அப்படின்ற மாதிரி குடிகாரன் seeman அந்த இடத்துலையும் கூட வந்து அரசியல் பேசியிருக்கிறாப்புல. அதாவது மக்களுடைய அடிப்படை தேவைகள் சார்ந்த விஷயத்துக்காக மாநாடு நடத்த போறாரு, அதையும் கூட குடிகாரன் seeman விமர்சனம் பண்ணி பேசியிருக்காரு. ஓகே, ரெண்டாவது என்ன பண்ணியிருக்காருன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியில வந்து டாஸ்மாக் இல்லையா, ஆ நாங்க நீங்க ஆ இப்போ மட்டும் நீங்க அவரை கூப்பிடலாமா அப்படின்ற மாதிரி நம்ம அன்னை வந்து புடிச்சி கிடுக்கு பிடி கேள்வி வந்து கேட்டிருக்காரு. நம்ம குடிகாரன் seeman வந்து கேட்டிருக்காரு. ஓகே, இந்த கேள்விகள் ஃபுல்லாமே எங்கிருந்து எழும்புது அப்படின்னா விரக்தியின் அடிப்படையில் வந்து எழும்புது. விரக்தி அப்படின்னா என்னன்னா, அதாவது விஜய் அவர்கள் நீங்க வந்தா மாநாட்டுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நீங்க வர்றதா வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அழைப்பு கொடுத்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி எல்லா கட்சிகளையும் கூப்பிடுறாரே, நம்ம கட்சியை கூப்பிட மாட்டாரே அப்படின்ற மாதிரி விரக்தியின் வெளிப்பாடுகளின் மூலமாகத்தான் நம்ம குடிகாரன் seeman இந்த மாதிரி பேசியிருக்காரு. அண்ணே seeman அண்ணே, ஒன்று தெரிஞ்சுக்கணே, மது மது ஒழிப்பு மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னா நீ நினைக்கிற மாதிரி மாநாட்டில் வந்து இருக்கிற சரக்கெல்லாம் குடிச்சு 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 காலி பண்ற பேர் மது ஒழிப்பு மாநாடு கிடையாது. அதாவது சரக்கை குடிச்சு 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 காலி பண்ணணும் அப்படின்ற பேர் மது ஒழிப்பு மாநாடு கிடையாதுண்ணே. அதாவது கடையவே வந்து க்ளோஸ் பண்ணணும், மதுவே இருக்கக்கூடாது, தமிழ்நாட்டில் மது புழக்கம் இருக்கக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக அதில் ஒருங்கிணைக்கப்படுகின்ற ஒரு மாநாடு தான் மது ஒழிப்பு மாநாடு. நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டு நினைக்கிறேன். நம்ம அண்ணன் seeman வந்து அதாவது இருக்கிற சரக்கப்பெல்லாம் குடிச்சு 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 ஒழிக்கணும், அதுக்கு பிறகு தான் மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு நினச்சிட்டாரு போலுக்கு. அதனால அந்த மாநாடு கிடையாதுண்ணே. ஆனால் நீ வாட்டுக்கு வந்து என்னை கூப்பிட மாட்டாங்களே அப்படின்னு வருத்தப்படாத. அதாவது உன்னை கூப்பிட்றா இருந்தா உண்மையாகவே மது ஒழிப்பு மாநாடுக்கு சரக்கை வாங்கி வச்சுட்டு நீ குடிச்சே காலி பண்ணேன்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால மாநாடு என்பது மது ஒழிப்பு மது ஒழிப்பு மாநாடு வந்து நம்ம அண்ணன் seeman வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். ஓகேவா? சரி, ஓகே. சரிண்ணே, நீ எந்த தார்மீக அடிப்படையில் வந்து நீ இந்த மாதிரி பேசுற? மது ஒழிப்புக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்? அதுக்கு கருத்து சொல்றதுக்கு முதல் உனக்கு தகுதி இருக்குதா? அதாவது நீ என்ன சொன்ன ஒரு டயத்துல என்ன சொன்ன, நாங்க நானும் என்னுடைய அண்ணன் தம்பியும் காலேஜுக்கு போறப்ப கல்லு குடிச்சு தான் போவோம் அப்படின்ற மாதிரி சரக்கடிக்கிறத ஒரு பெருமையா பேசின ஒரு கபோதி தான் நீ. எவனாச்சும் வந்து காலேஜுக்கு போறப்ப நான் கல்லு குடிச்சு தான் போவேன் அப்படின்றது பெருமையா சொல்லுவானா? இல்ல நீ அதன் மூலமா என்ன சொல்ல வர? இன்னைக்கு இருக்கிற இளைஞர் எல்லாமே காலேஜுக்கு போறப்ப காலைல ஒரு கட்டிங் கல்லை போட்டு போங்கடா அப்படி மாதிரி சொல்ல வரையா? அப்ப இளைய தலைமுறைகளை வந்து கல்லு குடிங்கடா சாராயம் குடிங்கடா அப்படின்ற மாதிரி தவறான பாதையில வழி நடத்துகின்ற ஒரு நபர் தான் நீ. அப்போ உனக்கு இந்த மாநாட்டுக்கு என்ன சம்பந்தம்? சம்பந்தம் நீ கருத்து சொல்றதுக்கே தகுதி இல்லாத ஆளு போதகராகி நீயே. அப்ப நீ எல்லாம் அதில் கருத்து சொல்லலாமா நீயே? நான் என்ன கேட்கிறேன்னா, உன்னுடைய புள்ள குட்டிகள் சொல்லு, உன்னுடைய புள்ள குட்டிகள் வந்து சொல்லி கொடு. இங்க வாங்க தம்பிகளா, டே பிள்ளைகளா இங்க வாங்கடா, நீங்க இன்னைக்கு எனக்கு ஸ்கூலுக்கு போறப்ப நீ காலேஜ் போறப்ப லைட்டா கல்லை குடிச்சு போங்க, டெய்லியும் டெய்லி சரக்கு போட்டு போங்க அப்படின்னு மாதிரி உன்னுடைய புள்ள குட்டிகளை வந்து வழி நடத்துவதற்கு நீ தயாரா? டெய்லியும் கல்லு குடிச்சு போகடான்னு சொல்றதுக்கு நீ தயாரா? அப்ப நீ முத உதாரணமா இரு. உன்னுடைய வீட்டுல வந்து இந்த மாதிரி கல்லு குடிக்கிற பழக்க வழக்கத்தை கொண்டு வா, அதுக்கு பின்பாக ஊர் மக்களுக்கு உபதேசம் பண்ணலாம். அப்ப நீ பேசுறதையும் கருத்து நினைச்சுக்கிட்டு கீழே உக்காந்துருக்க தம்பியை கை தட்டுறாங்க. அப்ப நீ எல்லாம் வந்து மது ஒழிப்பு மாநாடு சம்பந்தமான கருத்து சொல்றதுக்கே தகுதி இல்லாத ஒரு நபர், நீலாம் அந்த கருத்து சொல்லலாமா? ரெண்டாவது ஒரு டயத்துல என்ன சொன்ன, ஒரு மீட்டிங்ல நீ பேசுன, நான் நல்லா கவனிச்சேன். எல்லா பிறந்த குழந்தைகளுக்கும் வாயில சேனை வைப்பாங்க, சேனை தொட்டு வைப்பாங்க, அதாவது சக்கரை தண்ணியை தொட்டு அப்படியே வாயில வச்சுடுவாங்க. ஆனா நான் பிறக்கிறப்ப எனக்கு வந்து சரக்கை வந்து சேனை தண்ணியா தூக்கி வச்சாங்க, சரக்கை தொட்டு அப்படி வச்சாங்க வாயில.
இப்போ இதெல்லாம் வந்து டேய் இதெல்லாம் யோ இதெல்லாம் அசிங்கம் பிடிச்ச பேச்சா இல்லையா அவங்களுக்குலாம்? ஆ பிறக்கிறப்பயே வந்து வாயில வந்து சாராய தண்ணியை வச்சாங்க அப்படின்னா அது ஒருவேளை சாராய தண்ணி கூட வச்சிருந்தா கூட வச்சுக்கிறோமே, அதை பொது வழியில இந்த மாதிரி சொல்றியே, நீ என்ன விதமான ஒரு ஜந்து, என்ன விதமான ஜந்து? அப்ப நீ என்ன பண்ற? இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து சரக்கு அடிக்கிறது தவறு கிடையாது, நானே மிகப்பெரிய ஒரு குடிகாரன் தான் அப்படின்ற மாதிரி நீ ஒன்னை வந்து முன்னிலைப்படுத்தி அதன் மூலமாக எல்லா இளைஞரும் சரக்கு அடிங்கடா, நல்லா ஜாலி என்டர்டைன்மெண்ட் பண்ணுங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லாம சொல்ற. அப்ப உனக்கு இந்த மது ஒழிப்பு மாநாட்டுக்கு என்ன சம்பந்தம்? அது சம்பந்தம் கருத்து சொல்றதுக்கே முதல்ல உனக்கு தகுதி இருக்குதா? ஏனே சீமானே, ஏனே இப்படி வந்து ஐயோ சரி. அப்புறம் இன்னொரு தடவை ஒரு இன்னொரு ப்ரெஸ் மீட்லேயும் பார்த்தேன்னு நீ பேசுனதை நான் பார்த்தேன். அதில் என்ன சொல்கிற அப்படின்னா, சீமா வீட்டுக்கு போனால் தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சரக்கு பாட்டில் தருவாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டில் சரக்கு பாட்டிலாக அடுக்கி வச்சுட்டு போனாங்க. கேவலமா இல்லை? எப்போ பார்த்தாலும் சரக்கு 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 சரக்கை பற்றி தான் எப்போ பார்த்தாலும் பேசுகிற. ஆ இப்போ நீலாம் வந்து இளைய தலைமுறைகளை வந்து எவ்வாறு தவறாக வழி நடத்திக்கு இருக்க அப்படின்றத நீலாம் உணர்ந்துக்க. அப்போ நீலாம் வந்து மது ஒழிப்பு மாநாடை பற்றி பேசலாமா? நீலாம் சரக்கை போட்டால் தான் நைட்டு பன்னெண்டு மணிக்கு உக்காந்து எல்லாத்தையும் எவனை எப்படி திட்டலாம்னு யோசிப்ப புழுக்க. அப்படி வந்த பேச்சுக்கள் தான் இந்த பொட்டம்மனாவது இதாவது அப்படின்ற மாதிரி. ஆ நீ வந்து ஈழ பிச்சை வந்து எதை வச்சு வாங்கி தின்ற? ஈழத்தில் நடந்த நடக்காத கதை எல்லாத்தையுமே நடந்ததாக சொல்லி சொல்லி தான் ஈழ பிச்சை எடுத்து வாங்கி தின்ற. அப்போ உன்னுடைய பிச்சைக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கின்ற நபர் வந்து பொட்டம்மனு. அந்த ஓலா கதையில் விட்டுருக்கீங்க நீ. அப்போ பொட்டம்மனையே நீ அசிங்கமாக பேசுற, அதுவும் போதையப்பட்டு பேசுற அப்படின்னா அப்போ நீலாம் வந்து மது ஒழிப்பை பற்றி பேசுற தகுதி இருக்கிற உனக்கெல்லாம்? ஆ ரெண்டாவது சரக்கு போட்டா அப்படின்னா காளியம்மா பிசுறு, அட்டே எங்கள் அப்பா, ஏய் காளியம்மா ஒரு பிசுறு, போதை ஃபுல் போதை. ஆ காளியம்மா வந்து பிசுன்னு சொல்லி பேசுறது. அதுக்கு பின்னாடி இப்போ வெள்ளக்கார ஃபிகர்களாக இருக்குது நித்யானந்தா கூட. டேய் இன்னியா ஏ வெள்ளக்கார ஃபிகர்களாக இருக்காமா. இப்போ நீலாம் உள்ளபடியே சொல்கிறேன், நீலாம் மது ஒழிப்பு மாநாடு சம்பந்தமான கருத்து சொல்வதற்கு கூட துளியளவும் தகுதி இல்லாத ஒரு நபர். ஒன்றா ப்ரெஸ் மீட்டில் வந்து இப்போ ப்ரெஸ்காரங்க அந்த கேள்வியை முன் வச்சதே மிகப்பெரிய தப்பு, ஓகேவா? சரி, அதனால் போதையில் வாய்க்கு வந்தாலும் பேசாதரே. போதைனா என்னன்னா நான் சொன்ன மாதிரி குடி போதை. குடினா ஜாதி, ஜாதியை தான் அவர் வந்து குடின்னு சொல்கிறார். ஸோ அந்த போதை நீங்கள் இந்த போதை நினச்சிக்கிறாங்க, ஓகேவா? ரெண்டாவது நான் சொன்ன மாதிரி மது ஒழிப்பு மாநாடுன்றது டாஸ்மாக மூடணுன்ற மாநாடு, குடிச்சு குடிச்சு மதுவை காலி பண்ணணும் மாநாடு நினச்சிக்கிறாங்க. சரியா? சரிண்ணே, ஓகே, அடுத்த வீட்டில் சந்திப்போம்ண்ணே. ஒரு நாலஞ்சு நாள் ஆச்சு ஒன்று பற்றி பேசி, இன்றைக்காச்சும் ஒரு வாய்ப்பு கிடச்சி பேசுறதுக்கு. அதனால் உனக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்த வீடியோ சந்திப்போம். அடுத்த வீடியோவில் நம்ம குடிகாரன் சீமா வந்து களி ஊற்றுவோம் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி சென்று புரட்சி நம்ம வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்ற. நன்றி, வணக்கம்.